அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. காளிமலை கோயிலை பற்றி சொல்லும்போது ஒரு விஷயத்தை விட்டுட்டேன். அங்கே வந்து ஒரு சிறப்பு விஷயம் என்னென்னா, கல்யாண நாள், பிறந்த நாள், நட்சத்திர பிறந்த நாள், ஆங்கில பிறந்த நாள், இதெல்லாம் வந்து எப்படின்னா அவங்க ஒரு ஒரு பூஜை பண்ணுறாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் அதுக்கு வாங்கிக்கிறாங்க. பிரசாதம் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அது வந்து நீங்கள் காளிமலை ஆலய அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளையே இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட பே பண்ணி அது வந்து நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம கணவருக்கு, நம்ம மனைவிக்கு நீங்கள் அதை அந்த அர்ச்சனைக்கு வந்து பூஜைக்கு வந்து நீங்கள் உங்களை பூஜையில உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். ரெண்டாயிரம் ரூபான்றது ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பெரிய செலவே கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா மிச்சப்படுத்தினா கூட ரெண்டாயிரரூபா கிட்டத்தட்ட வந்துடும். ஸோ அதனால் இது வந்து வரக்கூடிய நண்பர்கள், இந்த முறை கார்த்திகை பௌர்ணமினால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். அடுத்த முறை வந்து சம கூட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும். எனக்கு வரக்கூடியவர்களுக்கு திருமண மண்டபம் ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, அது வந்து மேபி பர் ஹெட்டு ஐம்பது ரூபா அது போல் நூறுரூபா சார்ஜ் பண்ணி எங்கள் நண்பர்கள் அதெல்லாம் பண்ணி கொடுக்க போகிறாங்க திருப்பரப்பு அருவி பக்கத்தில். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து காலை உணவு வேணும். மதிய உணவு எல்லாருக்கும் உண்டு கோயிலில். காலை உணவு எனக்கு வேணும்னு சொன்னால், காஃபி வேணும், டீ வேணும்னு சொன்னீங்கன்னா நான் வரேன், இவ்வளோ பேர் வரேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் தயவுசெய்து வந்து அறுபத்தி மூணு எழுநூற்றி தொண்ணூத்தாறு அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு six three seven nine six six seven nine eight two நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பதினெட்டாம் தேதி சென்னையில் ஒரு ப்ரோக்ராமு, கிருஷ்ணசாமி கல்யாண மண்டபத்தில் காலையில் பத்து மணிக்கு. நான் டைம் அப்புறம் சொல்கிறேன். விஸ்வஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து பலாயிரக்கணக்கான முறை, பல லட்சக்கணக்கான முறை வந்து பாராயணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. லலிதா சகஸ்ரநாமம் இது போல் ஒவ்வொரு ஊர்லேயும் விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் ஒவ்வொரு ஊர்லேயும் இதுக்குன்னு வந்து ஒரு அமைப்புகள் இருக்குது, இது தொடர்ந்து சாண்ட் பண்ணுறதுக்கு. அதுபோல் விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு உள்ள அமைப்பு என்னை வந்து பேச கூப்பிட்ருக்காங்க. நான் அதுக்கான விவரங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு. நம்மள ஒரு ஆள் மதித்து கூப்பிட்ருக்காங்க. So thanks to the Andal. அவ்வளோதான். மூணாவது வந்து இன்ஃபேக்ட் வந்து அந்த விஸ்வசுல அமைப்பில் பார்த்திங்கன்னா துஷ்யந்தின்னு ஒரு அன்பு சகோதரி ஒருத்தங்க, அவங்க ஸ்ரீலங்காவில் இருக்காங்க. அவங்க வந்து கொழும்புல தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்கள்ட்ட தான் பேசினேன் நான். எனக்கு என்கிட்ட பேசும்போது அது உலகளாவிய அமைப்பு. அது நம்ம விட இலங்கை தமிழர்கள் வந்து நம்மளுடைய சம்பிரதாயங்களில் மிகப்பெரிய நம்பிக்கையும் மந்திரங்களை மிகப்பெரிய நம்பிக்கையும் வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு இன்றைக்கி துன்பங்கள் இருக்கலாம், சொந்த நாட்டை விட்டுட்டு வெவ்வேறு நாடுகளை குடியேறி இருக்கலாம். ஆனாலும் தமிழர்கள் அப்படின்னு சொல்லும்போது பச்சை தமிழர்கள் அப்படின்னு சொன்னால் நான் இலங்கை தமிழர் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நமக்கு நம்ம தமிழர் தான் இப்போ சிவப்பு தமிழ் ஆகிட்டாங்களே, கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பு வெள்ளை தமிழ் ஆகிட்டாங்க. அதனால் அந்த அன்பு சகோதரிக்கும் இந்த இடத்துல என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா ஏன் வந்து இந்த கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பு வெள்ளை ச தமிழர்கள் ஆகிட்டாங்கன்னா, தமிழர்கள்லாம் நீதிமான்கள், ஆளுக்கு ஒரு நீதின்றது வந்து இவங்க ரெண்டு பேரால் வந்து தமிழ்நாட்டில் புகுத்தப்பட்டது. அதனால தான் இந்த விஷயத்த சொன்னேன். அப்புறம் எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருட ஒரு பழக்கம், ஒரு அன்பு, ஒரு ஒரு அன்பான குடும்பத்தின் மேல். அந்த அம்மாவுக்கு கிட்டத்தட்ட எங்கள் அம்மா வயசு. அவங்க வந்து சமீபத்தில் காரைக்குடியில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. சந்தித்து பேசும்போது அவங்களுக்கு என்னென்னா வந்து என் மேலே ஒரு அபரிதமான நம்பிக்கை, அபரிதமான பாசம். அப்போ திடீர்னு வந்து ஒரு ஒரு கவர்லேருந்து ஒரு பேக்லேருந்து ஒரு இந்த இந்த பாத்திரம் கொடுத்தாங்க. இது வந்து பூக்குடலைன்னு சொல்கிறாங்க நகரத்தார் சமுதாயத்தில். இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு மூணு பெண்கள், என் மூணு பெண்களுக்கும் இது வந்து பரம்ப பாரம்பரியமாக நாங்கள் வச்சுருக்கோம். மூணு பெண்களுக்குமே க கல்யாணம் நிறுதி நிச்சயம் நடக்கும்போதும் திருமணத்தின் போதும் வரக்கூடிய பெண்களுக்கு இதில் தான் பூ வச்சு கொடுப்பாங்களாம். எனக்கு இது தெரியாது. இது போல் எங்கள் கம்யூனிட்டிலையும் வந்து எல்லாரோடைய வீட்லேயும் இது போல் இந்த பூக்கூடை இருக்கும். இந்த இந்த பூக்குடலை என்பது நகரத்தார் சமுதாயத்தில் ஒரு இன்றியமையாத பழக்கமாக இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்க மூணு பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நடந்தது. அதுப்போ பாரம்பரியமாக இது வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இது உங்கள் பொண்ணுக்கு வச்சுங்க, உங்கள் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும், அப்போ திருமணம் நடக்கும்போது இதில் தான் நீங்கள் பூ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அன்பு கட்டளையிட்டாங்க. இதில் என்னென்னா வந்து இது வெள்ளி தங்கம் அதெல்லாம் மேட்டர் கிடையாது. இங்கே வந்து அந்த அன்பு தான், பியூர் லவ். ஏன்னா இப்போ என்ன நிறைய பேருக்கு வந்து ஒரு உறுத்தல் இருக்கும், சொக்கலிங்கத்துக்கு வந்து எப்படி சொக்கலிங்கம் சாப்பிட்றான், சொக்கலிங்கம் எப்படி சட்டை போடுறான், சொக்கலிங்கம் செயின் போட்டிருக்கானே, சொக்கலிங்கம் வாட்ச் கட்டுறானே, சொக்கலிங்கம் கார் வச்சுருக்கானே, சொந்தமாக வீடு வச்சுருக்கானே. அப்போ அது போன்ற நண்பர்கள்லாம் நான் சொல்கிறது இது போல தான் வந்து அன்பானவர்கள் வந்து அன்பானவர்களால் என்னுடைய வாழ்க்கை வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த சில நபர்கள்லாம் வந்து நான் ஏதோ பிச்சை எடுத்து பொழப்பு நடத்துகிற மாதிரி ஒரு எண்ணம். அது திரள் நிதி திட்ட திரட்டக்கூடிய நிலைமையில் கடவுள் என்னை வச்சு ஆண்டாள் என்னை வச்சு வைக்க மாட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நான் படாத கஷ்டத்தையா வந்து இன்னொருத்தர் பட்டிருக்க போகிறாங்க. அப்போவே வந்து யாருக்கும் வளையாமல் நின்றுட்டேன். இன்னுமா வந்து வளைவேன், இன்னுமா குனிஞ்சு போவேன்னு நினச்சிட்ருக்கீங்க. அதனால் வந்து அந்த இதன் மூலமாக ரெண்டு விஷயந்தான். என்னுடைய வாழ்க்கை வந்து அன்பு உள்ளங்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது, நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, எவ்வளோ பெரிய எண்ணம் அந்த கொடுத்தவங்களுக்கு பாருங்கள். தன்னோட பிள்ளைக்கு நல்லா இருக்குது, தன்னோட மூணு பெண்களும் அந்த அதே விஷயம் உங்களுக்கும் வரணும். இது வந்து அவங்க முன்னோர்கள் காலத்துலேருந்து அவங்க யூஸ் பண்ணுற விஷயம். உங்கள்கிட்ட இது வச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது அது என்ன தவம் செய்தனோ மாதவா உங்களை இது போன்ற ஆட்களை உறவாக பெற்றதுக்கு. அட் டைம்ஸ் வந்து நம்மளை வந்து கிண்டல் கேலி பிச்சைக்காரனாக நடத்தக்கூடிய ஒரு எது நம்ம எது வச்சுருந்தாலும் எவனா ஓசியில் கொடுத்துருப்பான்ற மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயத்துக்கு நடுவில் ஏன்டா இப்படி தனியாக பிறந்தோன்னு ஒரு வருத்தங்கள் ஏற்படும். அது மாதிரி வந்து விஷயங்கள் கேள்விப்படும் போது அட் the same time வந்து தனியாக பிறந்ததில் வந்து இப்போ மொத்த லவ்வும் எனக்கு தானே, மொத்த காதலும் எனக்கு தானே, மொத்த அன்பும் எனக்கு தானே. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஒரு பாசிட்டிவான சைடில் பார்க்கும்போது. அந்த வகையில் இது போன்ற உறவுகளை கொடுத்த ஆண்டாளுக்கு என் மனமார்ந்த நன்றி. நாலாவது ஒரு சூப்பர் டூப்பர் ஜாக்பாட் மேட்ரு என்னென்னா, தமிழ்நாட்டில் இந்து சமுதாயத்திலே வந்து ஒரு ஒரு பெரிய விடிவெள்ளி, ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு மிக சிறந்த பேச்சாளர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு பேச்சாளர், இவருக்கென எவரும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சாளர் உண்டுன்னா அது வந்து ஸ்ரீ கிருஷ்ண ஜெகநாதன் அவர்கள் தான். அவங்க வந்து நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன். பொதுவாக வந்து அவங்களுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. ஆனால் இன்ன வரைக்கும் நான் எப்போ கேட்டாலும் ஆண்டாள் சொக்கலிங்கத்துக்கு என்ன வேலை இருந்தாலும் நான் முதல்ல வந்து பண்ணி கொடுப்பேன். அவங்க வந்து கட்டணம் வாங்க மாட்டாங்க, சாப்பாடு காசு வாங்க மாட்டாங்க. அவங்க ஒரு கிட்டத்தட்ட துறவி தான், வெளியில் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நியமன முறைகள் இருக்குது. ஏன்னா அவங்க சன்னியாசம் வாங்கிட்டாங்க, தீட்சை வாங்கிட்டாங்க. அப்புறம் வந்து அந்த போக்குவரத்து படி, நான் பேசுனதுக்கு காசு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வயசுலேயும் வந்து உடல் வருத்தி மதுராந்தகத்துலேருந்து முதல் நாள் இரவு தங்கி அடுத்த நாள் வந்து ஜனவரி ஒன்றாம் ஒன்றாந்தேதி வந்து நான் வந்து நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, இந்து சொந்தங்களுக்கு, நம்முடைய சொந்தங்களுக்கு, என்ன மதம் ஜாதியாக இருந்தாலும் நான் ஒரு நல்ல ஸ்பீச் கொடுக்குறேன்னு அவர்கிட்ட உறுதி உறுதி மொழி வாங்கிட்டேன். எனக்கு ஒரே விஷயம், அவர் என்ன பேசணுன்றதை நீங்கள் சொல்லுங்கள். மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் என்ன சொல்கிறீங்களோ அந்த தலைப்பை நம்ம பேச வச்சுருவோம். ஸோ அகெயின் மதுரை ப்ரோக்ராமுக்கு நீங்கள் வரணுன்னா இது கட்டணம் இல்லாத ஒரு program. Nine one five zero six two three six two three தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு ரெஜிஸ்டர் பண்ணிங்க. இவருடைய ஸ்பீச் வந்து உண்மையிலே யாருக்கு நான் அடிமைன்னா திரு கிருஷ்ண ஜெகநாதன் அவர்களுக்கு அடிமை.
நம்பர் ரெண்டு வந்து திரு திருமிச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி தேருக்கு வெள்ளி கொடுக்கணுன்னா எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தொம்போது seven two double zero five six nine five six nine நம்பரை தொடர்பு கொண்டு வெள்ளி கொடுங்க. வெள்ளி ஏற்கனவே கொடுத்துருந்தீங்கன்னா தயவுசெய்து அந்த ரெசிப்டை கேட்டு வாங்கிக்கோங்க. நே நேற்று கூட என்னோடய அன்பு சகோதரி துர்கா மானாமதுரையில் பார்க்குறேன். என்னை பார்த்து ஒரு நூறு கிராம் வெள்ளி கொடுக்குறாங்க. என் செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு என்னென்னா வந்து என் கையில் கொடுக்கணும், அவ்வளோதான். அவங்க அவங்களுக்குலாம் பெரிய வருமானங்கள் கிடையாது. ஒரு ஸ்ட்ரி ரெஸ்ட்ரிக்டட் ரெவென்யூ உள்ளவங்க தான், இன்ஃப்ளோ உள்ளவங்க தான். இருந்தாலும் ஒரு நூறு கிராம் வெள்ளி வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாங்க சமுதாயத்தில்ன்றதான் நான் பார்க்குறேன். இருக்கிறவங்களாம் வந்து பணம் நிறைய வச்சுருக்கவங்களாம் கோடீஸ்வரன் கிடையாது. அந்த மனசு பார்த்திங்களா இமயமலை மாதிரி இருக்குது. தனக்கு பத்தாயிரரூவா வந்தால் கூட பத்தாயிரரூவாக்கு அந்த வருமானத்தில் வெள்ளி வாங்கி தரான் பார்த்தீங்களா, அங்கே தான் நிற்கிறாங்க நம்ம ஆட்கள். ஸோ அந்த குடும்பத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் வந்து உலகத்துடைய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னால் அது வைரமுத்து தான் சொல்லணும். அது போல் ப பழமொழி என்னது அவர் என்னவோ எழுதுவார் அந்த பாட்டு பாட்டு அது போலாம் யாராலையும் எழுத முடியாது. அந்த வீணா போனவன் வந்து ஒரு ஒரு இப்போ ஏழு பேர் செத்து போனதுக்கு வந்து அந்த நிலத்தில் புதஞ்சு திருவண்ணாமலை இறந்து போனதுக்கு எழுதுறான் பாருங்க ஒரு பா ஒரு ஒரு கவிதை. கவிதைன்னு அவன் சொல்லிக்கிறான், அந்த கவிதையான்றதை நீங்கள் பார்த்துங்க. எரிப்பது ஆரிய கலாச்சாரம், புதைப்பது தமிழர் கலாச்சாரம். எரிப்பது ஆரியர் கலாச்சாரம். ஒரு பணத்தை எரிப்பது வந்து ஆரியரோட கலாச்சாரமா, புதைக்கிறது வந்து தமிழரோட கலாச்சாரமா? தமிழ் கலாச்சாரத்தில் சடங்கு செய்வதற்காக மண்ணே உன்னை மன்னிக்க முடியாது. அதாவது ஏழு பேர் புதைஞ்சு போயிட்டாங்க, அவங்க தமிழர்களாம். தமிழ் கலாச்சாரத்தைப்படி அந்த மண்ணே அவங்கள புதைச்சிருச்சான், இருந்தாலும் உன்னை மன்னிக்க முடியாதான். இவன் ஒரு இது வந்து கவிதையா, இவன் கவிஞனா, இவன் பொண்டாட்டியும் இவன் பிள்ளையும் இவனும் மண்ணில் புதைஞ்சு, இவன் இவனும் ஏன்னா இவன் இருக்கணுமே, இவன் இருக்கட்டும், இவன் வந்து புதஞ்சதுக்கப்புறம் இவன் வீட்டில் இவன் புதஞ்சதுக்கப்புறம் இது போல் கவிதை எழுத முடியுமா? அது யாரோட கண்ட்ரோலும் கிடையாது. அது வந்து ஒரு இயற்கையோட ஒரு சீற்றம். அது இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் நம்ம குறை சொல்ல முடியாது. இந்த மண் கல் உருண்டு வருது அப்படின்னா ஐந்து குழந்தைகள், ரெண்டு ஒரு தம்பதி மண்ணில் புதைந்து இறந்து போயிட்டாங்க. கை வேற, கால் வேற, உடம்புல பாகங்கள்லாம் பிரிஞ்சு அக்கா அக்கா பிரிஞ்சு போய் அப்படிப்பட்ட இடத்துல அதுக்கு வந்து இயற்கையை திட்டி நீ என்ன வேணால் எழுதலாம். இங்கேயும் வந்து திரும்பவும் ஆரியர் திராவிடர், ஆரியர் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினையை கொண்டு வரார் அப்படின்னு சொன்னால் இவரை இவரையெல்லாம் நம்ம வந்து வன்மையாக கண்டித்து அறவே புறந்தள்ளணும். இவர் முக்குலத்தோர் க சமுதாயத்தை சேர்ந்தவர், நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா இது மிகப்பெரிய தவறு. முக்குலத்தோர்னா பசும்பொன் முத்துராமலிங்க தெய்வம் என்கின்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருந்திருந்தாருன்னா இவன் இவன்லாம் எழுதுவானா, எழுத முடியுமா?
சில க ஜாதியினருக்கு மாறுபட்ட கருத்து வேறுபாடு இருக்கலாம் பசும்பொன் முத்துராமலிங்க தெய்வத்தின் மேலே. அது வந்து அந்த காலகட்டத்தில் நானும் வாழல, நீங்களும் வாழல, நம்ம அதை குறித்து பேச வேண்டாம். அட் the same time நான் சொல்லக்கூடியது அவர் போன்ற ஆட்கள் இருந்தானே இது வைரமுத்துலாம் பேச முடியுமா? ஸோ இந்த வைரமுத்தோட பேச்சு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கவிதைன்ற பேர்லலாம் வந்து மக்களுடைய இறப்பை கொச்சப்படுத்தாதீர்கள். நீ என்ன கொடுக்குறியோ அதான் திரும்ப வரும். உன்னோட மனைவியெலாம் நல்லவங்க, உன் பிள்ளைங்க நல்லவங்க அப்படின்னும் போது நீ பண்ணுற பாவம் அந்த பிள்ளைங்களுக்கும் அந்த மனைவிக்கும் போகாமல் இருக்க ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். உனக்கு கேவ கேவலமாக இருந்தால் நீ கேவலப்படுத்திய ஆண்டாளை, எனக்கு பிடித்த ஆண்டாளை, நான் வணங்கக்கூடிய ஆண்டாளை, நாங்கள் தூக்கி கொண்டாடக்கூடிய ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். ஆர்எஸ்எஸ் சார்பாக சேவா இன்டர்நேஷ்னல் என்ற அமைப்பு நமக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் கொடுத்தது. அது வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்கோம் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் தேவைப்படுறவங்களுக்கு. ஏன்னா ஒரு மாதத்துக்கு வாடகை எட்டாயிரம்லேருந்து பத்தாயிரம் ரூபாய், ரெண்டு மாதம் மூணு மாதம் யூஸ் பண்ண முப்பாயிரம் ரூபாய். இந்த இடத்துல இஸ்லாமியர்கள் நிறைய ஊர்களில் வந்து அதை வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே ஆர்எஸ்எஸ், ஹிந்து, முஸ்லீம்லாம் பார்க்கப்படலை, நிறைய கிறிஸ்துவர்கள் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அந்த வகையில் ஆண்டாள் ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பிறகு ஒரு புரட்சி பண்ணியிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ உயிர் காக்கிற விஷயத்தில் இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு உதவி பண்ணுறதும், இந்துக்கள் கிறிஸ்தவர்களுக்கு உதவி பண்ணுறதும், கிறிஸ்தவர்கள் முஸ்லீமுக்கு உதவி பண்ணுறதும் நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தின் அடிப்படை, தமிழ்நாட்டுடைய தமிழருடைய தமிழர்களுடைய நம்மளுடைய பண்பாடு. ஸோ அந்த வகையில் எங்களுடைய சர்வீஸை சரியான முறையில் ஏற்றுக்கிட்ட அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு இதயங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இப்போ நம்ம நீங்கள் பார்க்க வேண்டியது மூன்று விஷயங்கள் நம்ம பார்க்கணும். மூன்று முக்கியமான விஷயங்கள். ஒரு பேங்க்கு, அந்த பேங்க்கில் போய் ஒருத்தர் பணம் எடுக்க போகிறாரு. பணத்தை எடுத்துட்டாரு. இப்போ அந்த கேஷ் கவுண்டர் பக்கத்தில் எண்ணி பார்க்குறாரு. நூறுரூவா கம்மியாக இருக்க மாதிரி, ஒரு தாள் குறைவாக இருக்க மாதிரி அவருக்கு ஒரு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. மறுபடியும் என்றாரு, ஒரு நூறுரூவா கம்மியாக இருக்கும்போது பாதியில் எண்ணிட்டு இருக்கும்போது நூறுரூவா கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு எண்ணிட்டு இருக்கும்போது அந்த கேஷியர், சார் தள்ளுங்க சார், கூட்ட நேரம் சார் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இது ஒரு நூறுரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது, கொஞ்சம் உங்கள் கவுண்டிங் மிஷினில் எண்ணி கொடுத்துட முடியுமான்னு கேட்குறாரு. உடனே அந்த கேஷியர் சொல்கிறாரு, என்ன மனசாட்சியோட பேசுங்க, திங்கட்கிழமை காலைல பத்து மணிக்கு வந்துட்டு உங்களுக்கு கேஷை கொடுத்ததுக்கப்புறம், முன்னாடி தானே எண்ணி கொடுத்தேன், கேஷை கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து எண்ணி கொடுன்னு சொன்னால் நம்ம மற்றவங்களாம் பார்க்க வேணாமா, எவ்வளோ வேலை, அதாவது அந்த அவன் பேசுகிற நேரத்துக்கு அதை எண்ணி கொடுத்துருக்கலாம் மிஷினில் போட்டு. பத்து நிமிஷம் அறிவுரை கூற ஆரம்பிச்சார். அப்போ அவருக்கு பொறுமையாக அவர் சொல்வார், அந்த கேள்வி கேட்டவர் அந்த அந்த கஸ்டமர், ஐயா நான் நூறுரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்ல, நூறுரூபா ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ அப்படியா, உடனே கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு நூறு முறை, ஒன்றுக்கு ரெண்டு முறை எண்ணுவார். ரெண்டு முறையும் நூறுரூபா நோட்டு சரியாக நூறு நோட்டு இருக்கும்.
அப்போ உடனே அவரும் அப்படி கொடுப்பாரு, ரொம்ப நன்றி, ஏன்னா உங்கள் பணம் எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன் சார் அப்படின்னோடனே, நல்ல கஸ்டமர் இப்படி தான் இருக்கணும் அவரும் மகிழ்ச்சியோடு அவரை வர ஒரு வார்த்தையை அனுப்புகிறார். அப்போது நாம் என்ன பு புரிஞ்சுக்கிறோன்னா, தேவையான இடத்தில் சரியான வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும். இப்போ நூறுரூவா கம்மியாக இருக்குன்னா அந்த கேஷியருக்கு ஒன்றும் தெரிய போடல, இப்போ எக்கேடு கெட்டாவது போன்னு சொல்கிறது. உங்கள் காசு என்கிட்ட இருக்குன்னு சொன்னால் எப்படி பதறி போய் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி எண்ணி அந்த புன்சிரிப்போட ரொம்ப நன்றி, இப்படி தான் ஒரு கஸ்டமர் இருக்கணும்னு சொல்கிறக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். அப்போ நாமும் சில இடங்களில் பிறருடைய மனது புண்படுத்த புண்படுத்தாமல் நாம் இப்படி தான் சில இடங்களில் வேலை பார்க்கணும். அதுதான் வந்து சக்ஸஸ்க்கான ஃபார்முலாவும் நான் பார்க்குறேன். ஸோ இது நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அந்த வார்த்தைகளை எங்கே எப்படி சரியாக உபயோகப்படுத்தணும், பயன்படுத்தணுன்றதை நீங்களும் சரியான முறையில் முடிவெடுத்துங்க. அண்ட் ரெண்டாவது வந்து இதுவும் இதில் மூன்று விஷயங்கள் இருக்குது. மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஒரு பால்காரர், எல்லாருக்கும் பால் ஊற்றக்கூடியவர். பால் ஊற்றுனா வாயில் இல்லை, வீட்டுக்கு பால் ஊற்றி அவர்கிட்ட பசுமாடு இருந்தால பால் வியாபாரம் பண்ணக்கூடியவர். அவர்கிட்ட வந்து பொருள் தரமாக இருக்கும்னு சொல்லிட்டு மக்கள் போட்டி போட்டு வாங்குவாங்க. ஒரு நேரத்தில் அவனுக்கு மிதப்பு வந்துடுது, நம்ம பொருள் தான் சரியாக இருக்க, மக்கள் எப்படி கொடுத்தாலும் வாங்க போகிறான்னு சொல்லி ஒரு மடங்கு பால் ஊற்றுவார், ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு பால், ஒரு மடங்கு அதில் தண்ணி ஊற்றுவார். வழக்கம் போல் மக்கள் வாங்கி போவாங்க, எந்த குறையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது முறை வந்து ஒன்றரை மடங்கு தண்ணி, ஒன்றரை மடங்கு பால் க கண்டுபிடிக்க முடியாது. இவனுக்கு பயங்கர லாபம் வந்துடும். ஒரு நூறு லிட்டரு விற்றா பத்தாயிரரூபா வருதுன்னா த வெறும் தண்ணி விற்றா ஐயாயிரரூபா வாங்கியிருக்கான் அப்படின்னும் போது உட்காந்து ஒரு மரத்துக்கு அடியில் மகிழ்ச்சியில் ஒரு ஒருத்தனுக்கு பணம் அதிகமாக இருந்தால் மகிழ்ச்சி வரும் இல்லை, வார்த்தைகள்லாம் எ எக்கத்தாளமாக எ எக்கு எடக்குத்தப்பாக இருக்கும் இல்லையா? அது போல் ஒரு பாட்டு பாடிக்கிட்டு எண்ணிட்டு இருக்கான். அந்த நோட்டை எண்ணி முடிக்கும் போது மேலேருந்து குரங்கு தூக்கிட்டு போய்டுது அந்த நோட்டு கட்டை. கூட்டு போய் கொண்டுட்டு போய் குடு குடுன்னு கேட்குறான்னா குரங்கு எப்படி கொடுக்கும்? அது என்ன பண்ணுதுன்னா கரெக்டாக அது ஒரு விளிம்பில் நிற்கிது, மரத்தோட விளிம்பில். ஒரு நோட்டை இவங்ககிட்ட தூக்கி போடுது வந்து, ஒரு நோட்டை தண்ணியில் தூக்கி போடுது. கடைசியில் வந்து அந்த குரங்கு ஓடி போய்டுது. இவன் வந்து பார்க்குறான், வந்து எண்ணி பார்த்தா இவன் ஆக்சுவலாக இவன் என்ன பால் விற்றானோ அதுக்கான பணம் இவங்ககிட்ட இருக்குது. எவ்வளோ தண்ணி கலந்தாலும் அந்த பணம் வந்து தண்ணியிலே போயிடுச்சு. அப்போ அவன் சொல்வான் வந்து அநியாயமாக சேர்த்த காசு வந்து அநியாயமாக போயிடும் அப்படின்ற ஒரு விஷயம் அவனுக்கு புரிஞ்சிடுது. அப்போது எந்த எந்த காசு தண்ணியில் வந்து வந்த காசா தண்ணியிலே போயிடுச்சு. அதே போல் நேர்மையாக அந்த தண்ணி கலப்படம் இல்லாமல் இருந்த பாலுக்கான காசு இவனுக்கு வந்துருச்சுன்னும் போது இது வந்து ஏதோ ஒரு கதையாக கடந்து போயிடாதீங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். சாராயம் பார்த்தீங்கன்னா சாராயம் எப்படி வந்து வந்ததோ, எத்தனை குடும்பங்களோட வாழ்க்கையை சீரழித்ததோ அதே போல் உங்கள் குடும்பங்களை சீரழிக்கும். சாராயம் விற்கிறவனுக்கு, இந்த பார் வைக்கிறவனுக்கு, இந்த சாராய ஃபேக்ட்ரி வச்சுருக்கவனுக்கு, இது போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்கின்றது. அப்போ கூடுமான வரைக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் வந்து நெகட்டிவான கர்மாவை அட்ராக்ட் பண்ணாமல் பாசிட்டிவான கர்மாவை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி உங்களுடைய பேங்க் பேலன்ஸை பாசிட்டிவாக நோ பாசிட்டிவான மோடில் கொண்டு போங்க அப்படின்றதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். திரும்பவும் சொல்கிறேன், அநியாயமாக சேர்த்த காசு அநியாயமாக தான் வந்து செலவாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அது வந்த எந்த வழியில் வந்தோ அந்த வழி தான் போகும். இன்ஃபேக்ட் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, தண்ணி விற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தாய்ப்பாலை விற்ற கூட தண்ணி விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ தண்ணி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இது மிகப்பெரிய அளவு பொருந்தும். குறிப்பாக தண்ணீர், மண், இந்த கிரனைட்டு, குவாரி, அதாவது மற்ற இது ரிலேட்டடான பொருட்கள், சிமெண்ட்டு, இதெல்லாம் இல்லாமல் வீடு கட்ட முடியாது. ஆனால் நாம் நல்லா இருக்கிறதுக்காக somebody is paying penalty. So இவங்களோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறதோட அர்த்தம் புரியும். ஸோ முதல் விஷயம் வந்து தேவையான இடத்துல சரியான வார்த்தையில் உபயோகப்படுத்தணும். ரெண்டாவது விஷயம், அநியாயமாக சேர்த்த காசு அநியாயமாக தான் போகும், அழிந்து போயிடும். நம்மளை அழித்துடும். அட் டைம்ஸ் நம்மளை வந்து ரொம்ப மோசமான டிஸ்டர்பன்ஸ் நம்ம கொடுத்தோம்னா நம்மளையும் அழித்து நம்ம குடும்பத்தையும் அழித்துட்டு போயிடும். அதனால் கவனமாக இருங்கள். அடுத்ததாக ஒரு ஒரு புத்த ஒரு துறவிக்கிட்ட போய் ஒரு அரசர் கேட்பார், சுவாமி இது மாதிரி எனக்கு நிம்மதி இல்லை, நான் இந்த நாட்டோட அரசன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நீங்கள் சரியாக அரசாட்சி பண்ணலையே அப்படின்னு கேட்கும்போது, கிடையவே கிடையாது, என் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க, என்னுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குது, என்னை என் நாட்டில் எந்த கடன் கஷ்டம் பிரச்சனை எந்த நோய் எதுவுமே கிடையாது, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்காங்க, தண்ணீர் வளம் இருக்கின்றது, உணவு வளம் இருக்கின்றது, இயற்கை வளம் இருக்கின்றது, எல்லாமே இருக்குது. ஆனால் என் மனசில் ஏதோ ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு உடனே, இப்போ நீ என்ன பண்ண போகிற, நீ என்ன சொல்லலாம் பண்ணுற, அப்போ நீங்கள் நாட்டை என்கிட்ட கொடுத்துருன்னு. எடுத்துங்க சாமி, அதில் என்ன இருக்குது, நீ என்ன பண்ணுவ என்கிட்ட நாட்டை கொடுத்துரு, நான் எங்கேயாவது போய் வந்து மூட்டை தூக்கி பொழைச்சிக்கிறேன், எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லுவான். சரி ஓகே, நீ நாட்டை எனக்கு கொடுத்துடணும்னா நாட்டை ராஜா கொடுத்துருவார், அதுக்கான கையெழுத்துலாம் போட்டு கொடுத்துருவார். அப்போ அவர் அந்த சுவாமி சொல்லுவார், ஒரு துளி கூட அவங்க அந்த சாமி மேலே சந்தேகப்படாமல் கொடுத்தனால சாமி சொல்லுவார், சரி நீ எனக்கு கொடுத்துட்டு இப்போ என் நாடு, நான் இப்போ வெளியூர் போகிறேன், என்னால் நாட்டை நிர்வாகம் பண்ண முடியாது, நீ நிர்வாகம் கொஞ்சம் நான் வர வரைக்கும் பண்ணிக்கோ, நான் அடுத்த வருஷம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். அடுத்த வருஷம் மறுபடியும் அந்த ஞானி வருவார். வந்த பிறகு கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பார். கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வரான்னு நினச்சிக்கிட்டு ராஜா நினச்சிக்கிட்டு அவர் எல்லா கணக்கு வழக்கு புத்தகம்லாம் காமிப்பார். அப்போ அந்த ஞானி சொல்வார், கணக்கு வழக்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் இருக்கட்டும், நீ இப்போ எப்படி இருக்க அப்படின்னா, என்னை பார்த்தாலே தெரியாது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், ரொம்ப ஆனந்தமாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், நிறைவாக இருக்கேன், மன நிம்மதியுடன் இருக்கேன், மன மகிழ்ச்சியுடன் இருக்கேன். ஆனால் இது ரொம்ப பெரிய ஆச்சரியமாகிடும். எப்படி ராஜா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியல, அப்போ இவருக்கு அது குதர்க்கமாக அவர் கேட்ட கேள்வி. அப்போ அவரே பதில் சொல்றார். முதல்ல இந்த ராஜாங்கம் என்னுடையது என்று நினைத்தாய், இந்த நாடு என்னுடையது என்று நினைத்தாய், அதனால உனக்கு வந்து மன சங்கடங்கள், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, எல்லாமே இருந்தும் இல்லாத வாழ்க்கை. என்றைக்கு நீ வந்து அது என்கிட்ட கொடுத்துட்டு என்னோட பிரதிநிதியாக வேலை பார்த்தையோ அப்போ அது உன்னுடையது இல்லைன்னு ஆகிப்போச்சு. அப்போது உனக்கு நிம்மதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. இதுதான் உண்மை ராஜா. அதே போல் தான் உடம்பும், உடம்புல வந்து இது கொடுக்கப்பட்டது, இது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டது, அளிக்கப்பட்டது. அப்போது துன்பங்கள் வரும்போது நாம் இது கொடுக்கப்பட்டது, இது அளிக்கப்பட்டதுன்ற ஒரு உண்மையை நாம் வந்து உணர்ந்து கொண்டோமேனால், அதை நாம் வந்து புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம எந்த கவலையும் அண்டாது. நம்ம து அதாவது மனமகிழ்ச்சியுடன் வாழ முடியும், நிம்மதியுடன் வாழ முடியும். நிம்மதி எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, எல்லாம் இறைவனால் கொடுக்கப்பட்டது, நல்லது கெட்டது எல்லாமே நம்ம பிரதிநிதி, அவ்வளோதான். இந்த வாழ்க்கையை நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை உங்களுக்கு வரணும். அந்த மனநிலை எப்போது வருதோ அப்போ வந்து என்னுடையது இல்லை அப்படின்ற ஒரு விஷயம், இது எல்லாம் என்னுடையது, என் பணம், என் கார், என் வீடு அப்படின்ற விஷயம்லாம் அடிபட்டு போயிடும். ஆட்டோமேட்டிக்காக you will lead the best life. So மூன்று விஷயங்கள் தான் திரும்ப ரீட்ரேட் பண்ணுறேன். ஒன்று, சரியான வார்த்தைகளை உபயோகப்படுத்துங்கள் சரியான இடங்களிலே. நம்பர் ரெண்டு, அநியாயமாக பணம் சேர்த்தீங்கன்னா அது அநியாயமாக தான் போகும். பணத்துக்கு நியாயம் அநியாயம் தெரியும். மூன்றாவது, எல்லாத்தை விட முக்கியமானது, இது எதுவும் என்னுடையதல்ல, எல்லாம் அவனால் அளிக்கப்பட்டது, அவனுடையது, அவனால் கொடுக்கப்பட்டது என்ன எண்ணங்கள் எண்ணத்துடன் நம்ம வாழ்ந்தோம்னா இந்த வாழ்க்கை இன்றைக்கு மட்டும் இல்லை என்றைக்குமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் அனைவரும் எப்போதும் சிறப்பாக இருக்க, அமோகமாக இருக்க, அன்பாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக இருக்க என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.